உயர்ந்த மார்க்கத்தில் நாம் செல்ல வேணுமே, ஆனால் போக ஒட்டாமல் எது தடுத்து கொண்டிருக்கிறது? ஏன் நாம் மாறி மாறி பிறந்து கொண்டிருக்கிறோம்? அந்தந்த பிறவிக்கு தகுந்தா போலே அனுபவத்தில் ஈடுபடுகிறோமே, இதிலெல்லாம் நம்மை தூண்டுவது எது என்கிற கேள்விக்கு பதில் கூறும் வகையில் குணங்கள் மூன்று என்ன தலைப்பில் சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம், அந்த மூன்று தூண்டத்தான் நாம அததன் விருப்பத்தில் ஈடுபடுகிறோம். சத்வகுணம் நம்மை தூண்டுறது, ரஜோகுணம் தூண்டும், தமோகுணம் தூண்டும். அப்ப அதனுடைய இன்ப துன்பங்களில் ஈடுபடுகிறோம். அதை சம்பாதிக்கிறதுக்கு வேண்டிய முயற்சியிலும் ஈடுபடுவோம். அந்த முயற்சியினாலேயே பாப புண்ணியங்களை சேமிக்கிறோம். அந்த பாப புண்ணியத்தை அனுபவிப்பதற்காக மறுபடியும் பிறக்கிறோம். பிறந்த இடத்தில் ஒரு சரீரம் எடுத்தபடியால், அந்த சரீரத்தை விட்டு பிரியாமல் முக்குணங்கள் இருக்கிறபடியால் மேலும் அந்த குணத்தினுடைய அனுபவத்துக்கு ஆசைப்பட்டு செயல்படுகிறோம். இதை எத்தனை நேரம் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாலும் இதை போல ஒரு சுழற்சி தான் வாழ்க்கை. கர்மத்தினாலே பிறவி எடுத்தோம். எடுத்த இடத்தில் சரீரத்தோட முக்குணங்கள் உள்ளன. முக்குணத்தின் இன்ப துன்பத்துக்காக செயல்களில் ஈடுபட்டோம். ஈடுபட்டதனால பாப புண்ணியங்களை சம்பாதித்தோம். அதை அனுபவிப்பதற்காக மறுபடியும் பிறவி எடுத்தோம் என்று மாறி மாறி சம்சாரி சேதனன் இந்த சம்சார மண்டலத்தில் உழன்று கொண்டிருக்கிறான். அப்ப அதுக்கு செய்ய வேண்டியது என்ன? இதிலேந்து வெளியில வரணும்னு ஒருத்தனுக்கு ஆசை இருந்தால் அவன் எதில் ஈடுபட வேண்டும்? ரஜோகுண சமோகுணத்தை தவிர்த்து சத்தகுணத்தை வளர்த்து கொள்ள பாடுபட வேண்டும். சத்தகுணம் வளருவதற்கு தேவை ஆகார சுத்தி முதல் தேவை. ஆகார சுத்தௌ சத்வசுத்தி, சத்வசுத்தௌ துருவா ஸ்மிருதி, ஸ்மிருதி லம்பே சர்வ கிரந்தீனாம் விப்ரமோக்ஷா. என்ன ஆச்சரியமான ஒரு பிரமாண வாக்கியம். ஆகாரம் சுத்தமா இருந்ததுனால் சத்துவகுணம் வளரும். சத்துவகுணம் நிறைய இருந்ததுனால் அப்ப நம்முடைய ஸ்மிருதி, அதாவது தியானம், அது இடரூல் இல்லாமல் ரொம்ப தெளிவா இருக்கும். சத்துவகுணம் குறைய குறையத்தான் தியானிக்க முடியாத சமப்படுறோம். ரஜஸும் தமசும் நம்மள திசை திருப்பிடும். அது இடையூறு இல்லாம ஒரு விஷயத்தை நினைக்க ஒட்டாது. ஆனா சத்துவகுணம் வளர்ந்திருந்தால் தெளிவா பகவானை பத்தியே நினைக்கிறதுக்கு முடியும். ஏன்னா மனசுல இருக்கிற அழுக்கு நகர்ந்து போயிடுறதோ இல்லையோ.
இதை பத்தி தான் கண்ணனே சாதிக்கிறார். ஸ்ருதி விப்ரதிபன்னாதே யதா ஸ்தாஸ்யதி நிശ്ചலா சமாதாவச்சலா புத்தி ததா யோகமவாப்சசி. உனக்கு எப்ப யோகம் கைகூடும் தெரியுமோ அர்ஜுனா? மனசுல இருக்கிற அழுக்குகள்லாம் தொலையணும். அதுல முக்கிய அழுக்கு ரஜசு தமசு. இந்த அழுக்குகளை போக்கிக்கிறதுக்கு ஆகார சுத்தி வேணும். ஆகார சுத்தமா இருந்தா சத்துவகுணம் வளருகிறது. சத்துவகுணம் வளர்ந்துட்டால் ஸ்மிருதி, பகவானை பத்தின தியானம் தெளிவா இருக்கு. தியானம் சிறக்க சிறக்க நம்ம சந்தேக முடிச்சுக்கள் அத்தனையும் அவந்து படும், பாப முடிச்சுக்கள்லாம் கழண்டு போடும். சர்வ கிரந்தீனாம் விப்ரமோக்ஷகான்னு சொல்றார்கள். அதுக்காகத்தான் சத்துவகுணத்தை வளர்த்துக்கணும். அடிப்படை ஆகார சுத்தி தேவை. அடுத்தது பலத்தில் விருப்பமில்லாத கர்ம அனுஷ்டானத்தை பகவத் ஆராதன ரூபமாக செய்ய வேண்டும். இது ரெண்டாவது தேவை. நம்ம தாழ்ந்த பலத்தில் எதையும் ஆசை வைக்காமல் கண்ணன் திருவடிகளை அடைவதே பலன் என்கிற உயர்ந்த பயனில் ஆசை வைத்து நமக்குன்னு விதிக்கப்பட்ட நித்திய அனுஷ்டானம், நைமித்திக அனுஷ்டானம் இதெல்லாத்தையும் இடவிடாமல் இந்த ஒன்னொன்னும் பகவானுக்கு ஆராதனம். நான் இன்னைக்கு பெருமாளுக்கு பூஜை பண்றேன், புஷ்பம் சமர்ப்பித்தாலும் ஆராதனம், சந்தியாவந்தனம் பண்ணாலும் ஆராதனம், பித்ரு ஸ்ராத்தம் பண்ணாலும் ஆராதனம், தர்ப்பணம் பண்ணாலும் ஆராதனம், க்ஷேத்ராட்டனத்துக்கு போனாலும் ஆராதனம். ஆனா இது எதையுமே எந்த பயனையுமே விரும்பி நான் பண்ணவே இல்லை என்று பலத்தில் விருப்பம் இல்லாமல் அனபிசம்ஹித பலமாய் பலத்தில் ஆகாங்ஷா இல்லாமல் கர்மத்தை பகவத் ஆராதன ரூபமாக பண்ணி கொண்டு வந்தால் அதுவும் சத்துவகுணத்தை நன்னா வளர்த்துடும். மூணாவது தேவை பகவானுடைய திருமேனியை தியானித்தல். இடவிடாம சுத்த சத்துவமயமான திருமேனி, அதுதானே சுத்த சத்துவம் பார்த்தோம். அந்த திருமேனியை நினைக்க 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 அதத்தனை நம்முடைய அழுக்கையெல்லாம் போக்குறது. இந்த இடத்துல ஒரு அழுக்கு இருக்குன்னு வச்சுங்க, நல்ல ஜலத்தை கொட்டி அலம்பினேன், தள்ளி தேய்ச்சோம்னு அழுக்கெல்லாம் போயிடும். உயர்ந்த பொருளை வச்சு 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 தேய்ச்சால் தாழ்ந்த பொருள் தன்னிடையே விட்டு போயிடும் இல்லையோ. ஒரு இடத்துல துர்நாற்றம் இருக்கு, அந்த நாற்றத்தை போக்கணும்னா நல்ல மனம் இருக்கிற ஒரு பொருள் அது மேல போட்டுட்டே இருந்தா அந்த நாற்றம் போயிடும் இல்லையோ. ஆறும் இப்போ ஒரு வண்டியில போயிட்டு இருக்கோம், ஏதோ நாராப்புல இருக்கு, உடனே ஜலத்தை எடுத்துன்னு கூட ஒத்துறாங்க அலம்புறது இல்லை, அதுக்குன்னு சிலதெல்லாம் வச்சுட்டு இருக்கா. அப்படியே ஒரு அடி அடிக்கிறா, அடிச்ச உடனே மொத்தம் போடுறது பாருங்க. உண்மையா என்ன பண்ணிருக்கணும், அந்த அழுக்கு துர்நாற்றம் எங்க இருக்குன்னு தேடி அதைத்தானே அலம்பி இருக்கணும். ஆனா அப்படி ஒத்துருமே பண்றது இல்லை. ஒரு துர்நாற்றத்தை கழுவத்துக்கு நல்ல மனத்தை மேல போட்டு விடுறா. அதே போல நம்ம மனசுல என்ன அழுக்கு இருந்தாலும் ஒரு பக்கம் அழுக்க கழுவறதுக்கு வேலை பார்ப்போம், இன்னொரு பக்கம் நல்ல மனத்தை அது தலையில போட்டுலாமோ இல்லையோ. அதுதான் பிரம்ம தியானம். பகவானை தியானிக்க தியானிக்க நல்ல விஷயம் அது மேல விழுந்துடுறதால் மேல இந்த அழுக்குக்கு இருக்கிற சக்தி என்ன, அந்த நல்லத்துக்கு இருக்கிற சக்தி என்ன, இதை விட பல மடங்கு சக்தி பெருத்தவர் இல்லையா அவர். அதனால அவரை பத்தி நினைக்க நினைக்க அழுக்கெல்லாம் கழண்டு போக ஆரம்பிச்சுடுறது. இந்த மூணும் இருந்தால்தான் வாழ்க்கை நலமாக இருக்கும். இந்த விஷயத்தெல்லாம் நேத்திக்கு பார்த்துட்டோம். அப்ப சத்தகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அதுல ரஜஸும் தமசும் தாழ்ந்தவை, சத்வகுணம் உயர்ந்தது. சத்வாத்து சஞ்சாயத்தே ஞானம். சத்தம் வளர வளர ஞானம் நன்னா இருக்கும். ரஜஸ் வளர வளர ஓஹோ ஆஹோன்னு ஓடுவோம், எத்தையோ பண்ணிட்டே இருக்கணும், எத்தையோ சாதிச்சுட்டே இருக்கணும், அதிக விருப்பம், அதிக ஆசை, அதிக கோபம், இதெல்லாம் ரஜோகுணத்தினுடைய அடையாளங்கள். தமோகுணம் தூக்கம், சோம்பல், மறதி, தடுமாற்றம், கவனக்குறைவு, இதெல்லாம் தமோகுணத்துக்கு இருக்கிற அடையாளங்கள் என்ற அளவுக்கு நேத்திக்கு நாம பார்த்தோம். இனிமே இன்னைக்கு பார்க்க வேண்டியது அறம், பொருள், இன்பம், வீடு என்கிற நாலு புருஷார்த்தங்களோ இல்லையோ. இந்த நாலு தான் எந்த ஒரு ஜீவனும் விரும்பக்கூடிய பயன். ஒன்னும் தர்மத்துக்கு ஆசைப்படலாம், இல்லை அர்த்தம் பொருளுக்கு ஆசைப்படலாம், இல்லைன்னா காமம் விருப்பம் அறம் பொருள் இன்பத்துக்கு ஆசைப்படலாம், இல்லைன்னா மோட்சம் வீட்டு சுகத்துக்கு ஆசைப்படலாம். வீடுன்னா பரமபதத்தை சொல்றேன். அறம், பொருள், இன்பம், வீடு என்கிற இந்த நாலுமே புருஷார்த்தங்கள் தான். இந்த நாலுத்துக்கு நேத்திக்கு எடுத்துன்ற தலைப்புக்கு என்ன சம்பந்தம்னு பார்ப்போம். இந்த நாளை நாம ஒரு பெரிய வர்க்கமா பார்க்கணும்னா ரெண்டா பிரிச்சு விடலாம். தர்மமும் மோக்ஷமும் ஒரு கோஷ்டி, அர்த்தமும் காமமும் மற்றொரு கோஷ்டி. இது நமக்கே புரியலையே, அப்ப இது கட்டப்பட வேண்டாமோ இல்லையோ. அறம் பொருள் இன்பம் வீடுங்கிற இடத்துல அறம் வீடு இந்த ரெண்டு ஒரு கட்சி, பொருள் இன்பம் இந்த ரெண்டு ஒரு கட்சி. இந்த நாலுமே வேணும் தான், ஒத்தொத்தருக்கு இந்த நாலு வேணும். ஆனா வாழ்க்கையிலுடைய எந்தெந்த நிலையில் எது எதுல அதிகமா செலவழிக்கிறோங்கிறது தான் கேள்வி. இப்போ அர்த்தத்துக்கு எப்ப நிறைய நேரம் செலவழிக்கலாம், காமத்துக்கு எப்ப நிறைய நேரம் ஒதுக்கலாம், எப்ப தர்மத்துல மனசு போகணும், எப்ப மோட்சத்துல மனசு போகணும். இது வாழ்க்கையினுடைய வெவ்வேறு ஸ்திதிகள் இருக்கும் இல்லையோ. அந்த ஸ்திதி தாண்டச்சேவும் அந்த பயன்ல இருக்கிற விருப்பம் தாண்டாட்டா தான் தப்பு. அந்த ஸ்திதி தாண்டாத வரைக்கும் அந்த பயன் இருந்திருந்தா போனா போறது, ஒத்துப்பா. இப்போ ஒருத்தருக்கு அர்த்தத்துல ஆசை இருக்கு, பணம் சம்பாதிக்கணும்னால் ஒரு 35-40 வயசு வரைக்கும் ஓடு ஓடுன்னு ஓடினார், எங்க போய் எங்க பணம் கிடைக்குமோ பண்ணிட்டே இருந்தார் சொல்லுவா. ஆனா அதே விஷயத்தை அவர் 65க்கும் பண்ணிட்டு இருந்தாருன்னு வச்சுங்கோ, அப்படின்னா கொஞ்சம் ஸ்திதி மாறி போச்சு. ஆனா பயன் மாறுற புத்தி இன்னும் வரலேன்னு அர்த்தம். அவர் பண்ணலாம், இதே ஒரு 20 வயசு பிள்ளை 40 வயசு வரைக்கும் சம்பாதிக்க போறேன், தாராளமா பண்ணத்தான் பண்ணுவா. அப்ப பொருள் ஈட்டலாம். ஒருத்தருக்கு கல்யாணம் ஆயிருக்கு, 25 வயசு கல்யாணம், 40 வயசு வரைக்கும் காம சுகத்துல ஈடுபட்டார்.
ஆச்சு 50 ஆச்சு, 55 ஆச்சு, இன்னும் அந்த காம சுகத்துக்கு மனம் நாடின்னு இருந்ததுனால் அப்ப ஸ்திதி அவர் சரியா மாத்திக்கலேன்னு அர்த்தம். வாழ்க்கையில ஓரொரு நிலைக்கு ஒன்னொன்னு மாறணும் இல்லையோ, அது அப்படியே மேல மேல ஒசந்துட்டு போனா தானே. நம்ம வேலை பார்க்கிற இடத்தில் ஒரே வேலையிலே அந்த கீழ்நிலை ஊழியராகவே நம்மளை வச்சிருந்தா நம்ம ஒத்துப்போமா? கோவம் வந்துடாதா நமக்கு? சாமி சம்பளத்தை கொடுத்தா கூட பதவி வேண்டாமா, எங்களுக்கு மதிப்பு இல்லைன்னுவோம். அதே போல இந்த வாழ்க்கையிலே அறம் பொருள் இன்பம் வீட்டில் நம்ம கண்ணு மாற வேண்டும். ஆனா மாறுறது இப்ப எப்படி மாறிடுறதுனால், அறத்துல கண் இருந்தது, சின்ன வயசுல அப்பா அம்மா எல்லாம் தர்மத்தை பத்தி நன்னா சொல்லி கொடுத்தா ஸ்லோகம் எல்லாம் சொல்லுவேன், பாட்டெல்லாம் சொல்லுவேன். அதுக்கப்புறம் தான் புத்தி மாறி பொருளுக்கு வந்துட்டேங்கிறா. என்ன நான் சொன்ன வரிசை அந்த மாதிரி தப்பா இருக்கு பாருங்க. இது எப்படி இருந்திருக்கணும்னா, முதல்ல பொருள், அப்புறம் இன்பம், அப்புறம் அறம், அப்புறம் மோட்சம் அப்படின்னு சொல்லியிருந்தா குழப்பமே இருக்காது இப்போ. ஆனா அறம் பொருள் இன்பம் வீடுன்னு இருக்கோ இல்லையோ, அப்ப ஆரம்பிக்கச்சே எல்லா குழந்தைகளும் நன்னா தார்மிகாலாத்தான் இருக்கா. சின்ன வயசுல அப்பா அம்மா சொல்லி கொடுத்தது தானே கத்துக்கிறோம். அப்ப திருப்பல்லாண்டு, திருப்பள்ளி, திருப்பாவே எல்லாம் உட்காத்தி ஆனாவன்னாலேன்னு சொல்லி கொடுக்குறா, நம்மளும் ஒழுங்கா சொல்லிடுவோம். அது என்னமோ அந்த 15-16 வயசு தாண்டச்சே தான் திருப்பாவை பிடிக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் சந்தியாவந்தனம் ஆகிறது இல்லை. அதுக்கப்புறம் எங்கோ படிப்பு படிப்புன்னு போறோம். படிப்பை முடிச்சுட்டு வேலைக்குன்னு போயிடுறோம். 40-45 வயசு ஆகிறச்சே திரும்ப தர்ம சிந்தனை மெதுவா வருது.
இந்நிகழ்ச்சி ஸ்ரீராமனின் அருளமுதமாக வழங்கப்பட்டது.